கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள வள்ளலார் சத்தியஞான சபையில் இன்று புரட்டாசி மாத ஜோதி தரிசனம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஏராளமான பக்தர்களுக்கு 6 திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. அப்போது அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என பக்தர்கள் முழக்கம் எழுப்பினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மஞ்சளாறு அணையின் புதிய ஆயக்கட்டு வாய்க்கால் பகுதியின் பல இடங்களில் தூர்வாரப்படாததால் குப்பைகளும் புதர்களும் மண்டி கிடப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தூர்வாரும் பணியை பொதுப்பணித்துறை தாமதப்படுத்தினால் கடைமடை விவசாயிகளுக்கு பாசன நீர் கிடைக்காமல் போகும் என அவர்கள் கூறியுள்ளனர்.
மஞ்சளாறு அணையிலிருந்து 13வது மடை வரையிலையும் வாய்க்கா பூரா உடைஞ்சி சேதமாக இருக்குது. தண்ணீர் திறக்கிறாங்க. தண்ணீர் திறக்கிற தண்ணீர் வந்து முறையாக வந்து எங்களுக்கு சேர்வதில்லை. இதுவரையில் இன்னும் தூர் வாராமல் கிடக்கு. இன்னும் 15 நாள் தான் இருக்குது. இது முறையாக தூர்வாரி எங்களுக்கு கடமலைக்கு தண்ணீர் கொடுத்தா தான் தண்ணி வந்து சேரும். இல்லைண்டா எங்கள் விவசாயம் பாதிக்கப்படுது. காலதாமதமாக தண்ணி திறந்தால் எங்கள் விவசாயம் முழுமையாக வந்து எடுக்க முடியலை. நாங்கள் மிகவும் கஷ்டத்துக்கு ஆளாகிறோம்.
தென்காசி மாவட்டம் வடகரை அருகே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் விளைநிலங்களில் புகுந்து யானைகள் அட்டகாசம் செய்வதை தடுக்கும் நோக்குடன் வான்கலன் மூலம் கண்காணிக்கும் பணியை வனத்துறையினர் தொடங்கியுள்ளனர். வனப்பகுதியை விட்டு யானைகள் வெளியே வராதவாறு ஏற்கனவே அமைக்கப்பட்ட அகழியை மேலும் 10 கிலோமீட்டர் தொலைவுக்கு அகலப்படுத்த உள்ளதாகவும் வனத்துறையினர் தெரிவித்தனர். தர்மபுரி ஊராட்சி ஒன்றியம் இலக்கியம்பட்டி அரசு தொடக்கப்பள்ளி அருகே சட்டப்பேரவை உறுப்பினரின் தொகுதி மேம்பாட்டுத் திட்ட நிதி மூலம் 14 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இதனை தர்மபுரி சட்டப்பேரவை உறுப்பினர் SP Venkateswaran ribbon வெட்டி திறந்து வைத்தார். குழந்தைகளுக்கு அவர் இனிப்பு வழங்கி மகிழ்ந்தார். இந்நிகழ்வில் பாமக மாநில துணைத் தலைவர் பெ. சாந்தமூர்த்தி, குழந்தைகள் வளர்ச்சி மாவட்ட திட்ட அலுவலர் சுகந்தி பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி நகராட்சி சார்பில் தூய்மையே சேவை என்ற தலைப்புடன் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தின் முடிவில் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மஞ்சப்பை வழங்கப்பட்டது. திருச்சி உறையூரில் சர்தார் என்பவரது வீட்டில் சமையல் எரிவாயு உருளை வெடித்து சிதறிய விபத்தில் வீட்டில் இருந்த பொருட்கள் அனைத்தும் தீக்கிரையாகின. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வரும் நிலையில் சமையல் எரிவாயு உருளை வெடித்தது குறித்த கண்காணிப்பு கருவி காட்சி வெளியாகியுள்ளது.